Hi everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரியில் கற்காலம் ஸ்டோனேஜை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக ஒரு 4 இதை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வேகமாக முடிஞ்சிடும். கொஞ்சம் ஈஸியாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம ஆனந்த் சாய் அகாடமியில் competitive exam and entrance exam சம்மந்தமாக கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேகமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் மேலே இருக்குது, மறந்துடாமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது pre history to 700 AD பார்க்க போகிறோம். அது போக ஸ்டோன் ஏஜில் Paleolithic stone age, Mesolithic stone age, Neolithic stone age and Chalcolithic stone age இதோட கல்ச்சர்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது, உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பற்றி டீட்டெயில் வரும், அது தனியாக ஒரு சாப்டராக அப்புறமா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டோன் ஏஜஸை பற்றி மட்டும் பார்த்துக்குவோம். Pre history of 700 AD. இப்போ டீட்டெயில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 700 ADயில் நம்ம இந்தியன் சப்கான்டினென்ட்ல 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஹோமோசாப்பியன்ஸ் 70,000 இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன பிசி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்ஹாபிட்டேஷன் எந்தெந்த சைட்லலாம், அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க வாழ்வாதாரம் எந்தெந்த சைட்லலாம் நடந்துச்சு அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ east west north south direction வச்சு பார்க்க போகிறோம். நாகாஸில் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் பண்ணியிருக்காங்க, சாண்டல்ஸில் ஈஸ்ட் இந்தியாவில் பண்ணியிருக்காங்க, பில்ஸில் சென்ட்ரல் இந்தியாவில் பண்ணாங்க, கோண்டாஸ் வந்து சென்ட்ரல் இந்தியாவில் தான் இருந்திருக்காங்க, டோட்டாஸ்னு வந்து சவுத் இந்தியாவில் இருந்திருக்காங்க. இவங்க என்னென்ன ஸ்பீச் பண்ணா Austric and pre Dravida language, Munda and Goundavi அப்படின்ற லாங்குவேஜ் பேசியிருக்காங்க. அடுத்து Aryas and Dravidians supports the migrates. இங்கேருந்து இன்னொரு சப்கான்டினென்ட்டுக்கு அப்படி நகல்றதுக்கு மைக்ரேட்ஸ் பண்ணி போயிருக்கிறதுக்கு லேட்டர்ல நகர்ந்து போயிட்டாங்க. ஆரியாஸ் அண்ட் திராவிடன்ஸ் போயிருக்காங்க. அவங்க சப்போர்ட் மூலமாக நிறைய மைக்ரேஷன் நடந்திருக்கு. இது அப்படியே தொடர்ந்தது. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லையும் இது தொடர்ந்திருக்கு. அதை தனியாக ஒரு இதாக பார்க்கலாம். இந்த இதில் இருக்காது. இந்த இதில் ஃபுல்லாகவே ஸ்டோனேஜை பற்றி மட்டும்தான் டீட்டெயில் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, the term pre history to time frame to beginner right, அதாவது இது ஒரு ப்ரீ ஹிஸ்ட்ரியை எப்படி கொண்டாந்துருக்காங்க, அதை extinction of no right written proof எதுவுமே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, கேவ்ஸில் வளைஞ்ச அவங்களோட குகைக்குள்ளே வரைஞ்சிருக்க படங்களை வச்சும், அது போக அவங்க கையில் யூஸ் பண்ண டூல்ஸு, இந்த மாதிரி ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை வச்சு டீட்டெயில்ஸு, அது போக ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மண் படிவங்கள்லேருந்து எடுத்த டீட்டெயில்ஸை வச்சு மட்டும்தான் அந்த ஸ்டோன் ஏஜை பிரிச்சிருக்கோம். எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, ஸ்டோன் ஏஜ் கற்காலம், அதில் bronze age, copper age, iron age அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸ்டோன் ஏஜ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2.6 மில்லியன் இயருக்கு முன்னாடி ஸ்டோன் ஏஜ் இருந்திருக்கு. அது 3300 பிசிக்கு முன்னாடி. அடுத்து ப்ரௌன்ஸ் அண்டு அயன் ஏஜ் பார்த்தோம்னா அதை தொடர்ந்து அப்படியே வழி வகையாலாம் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இது வந்து 8000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களா மட்டும்தான் இருக்குது. அதே இதில் இப்போ ஸ்டோன் ஏஜ்னு பார்த்தீங்கன்னா 30,000 வருஷத்துல இருந்து 3000 வருஷத்துக்குள்ள இருக்கலாம். அதே இது காப்பர் ஏஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 3000ல இருந்து 1050 BCE வரைக்கும் இருக்கலாம். அடுத்து அயன் ஏஜ்ன்னு பார்த்தோம்னா 1050ல இருந்து 500 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது பியோலித்திக் ஏஜ். இது 2 million BC to 10,000 BC. இந்த இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தா இவங்க எங்கெங்க இருந்தாங்க பார்த்தோம்னா நர்மதா வேலியில தான் அதிகமாக இருந்தாங்க. குன்னூர் கேவ்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள தான் இருந்தாங்க. இவங்க டூல்ஸ் யூஸ் பண்ணது ஃபுல்லாகவே லைம் ஸ்டோன் டூல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் வெள்ளை கலராகவும் கொஞ்சம் ராக் வந்து கொஞ்சம் சாஃப்ட் அண்ட் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். அதனால தான் இது ஸ்டோனேஜில் சேர்ந்துருக்கு. அதனால தான் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஸ்டோன் கிடையாது. பட் இதை தான் ஃபஸ்ட்டு ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கும் கையில் ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கு. இந்த ஏஜில் தான் ஃபயரை ஃபஸ்ட்டு டிஸ்கவர் பண்ணுறாங்க. இன்வென்ஷனுக்கும் டிஸ்கவருக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இன்வென்ஷன்றது கண்டுபிடிக்கிற, டிஸ்கவரின்றது ஏற்கனவே இருக்கிற ஒன்றை கண்டுபிடிக்கிறது டிஸ்கவரி, இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்கிறது இன்வென்ஷன். இதை மறந்துடாதீங்க. இந்த வார்த்தைகள் ஏன் எதுக்காக சொன்னேன்னா இது புரிஞ்சுக்கணும் அப்படின்ற டீட்டெயிலுக்காக சொன்னேன். அடுத்து this was a earliest period of human evolution. இது ஆரம்ப கால human evolution. The man was start hunting at the age. இந்த ஏஜ்ல தான் மேன் வந்து வேட்டையாடுறது எப்படின்றத பார்த்துருக்கான். ஃபர்ஸ்ட் படம் மறைஞ்சு நின்று எப்படி வேட்டையாடுறாங்க அப்படின்றது இருக்கு. அடுத்து they were depending upon hunting to fill their stomachs. அதாவது அவங்க வேட்டையாடினா மட்டும்தான் அவங்களுடைய சாப்பாடு கிடைக்கும், வேற வழி கிடையாது. அதே மாதிரி அவங்க வேட்டையாடும் போது அந்த டூல்ஸ் உடையலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த டூலை எப்படி மேம்படுத்தலாம், அதை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்றத பார்த்துருக்காங்க. இந்த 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 கற்காலத்துல விவசாயன்றது கிடையவே கிடையாது. ஒன்லி அவங்களோட ஒரே ஒரு விஷயம் வேட்டையாடி மட்டும்தான் அவங்க சாப்பாடை பயிரை நிரப்பிக்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில இருந்திருக்காங்க. இந்த ஆர்காலஜிஸ்ட்கெலாம் கேவ்ல ஹியூமன் பீயிங் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எதை எதை சாப்பிட்டாங்கன்னு பார்த்தாங்கன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிட்டாங்க, கிழங்கு வகைகள் மண்ணுக்கடியில் வளர்கிற கிழங்கு வகைகள் எடுத்து சாப்பிட்டாங்க. அந்தந்த நிலப்பரப்புல எப்படி எப்படி கிடைக்குதோ அதை எடுத்து ஃப்ரூட்ஸு எல்லாமே எடுத்து சாப்பிட்டாங்க. அது போக அதிகப்படியான விஷயம் வேட்டையாடுறதுல மட்டும்தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அடுத்து இதை வந்து மூணா பிரிக்கிறாங்க. Lower Paleolithic age and middle Paleolithic age and higher Paleolithic ஏஜ்னு மூணா பிரிக்கிறாங்க. இதுல மூணா பிரிச்சதுல போரி இன் மகாராஷ்டிரால ஒரு கேவ்ல வாழ்ந்திருக்காங்க. அந்த கேவோட படம் இது. அந்த கேவுக்குள்ள வரைஞ்சு அவங்க எப்படி எப்படிலாம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்றது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷில் இருந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இது ஜஸ்ட் அவங்க எப்படி வேட்டையாடினாங்க என்னன்ற டீட்டெயில் மட்டும் இதில் இருக்கும். அடுத்து அனதர் ஒன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாட்டு கொம்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆயுதமாக எடுத்து உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக லைம் ஸ்டோனு, ஸ்கின்னு டிக்கிங் பண்ணி எப்படி தோண்டி அனிமல் இதை எடுத்து சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அது போக ராஜஸ்தான் நர்மதா வேலிலையும் இவங்களோட கற்கால வாழ்க்கைகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அடுத்து மிடில் பியோலித்திக் ஏஜ் பார்த்தோம்னா 1 லட்சத்துலேருந்து 40,000 BCல நடந்திருக்கு. இது லோயர் ஏஜுக்கு அப்புறமா வர விஷயம். இதுக்கு வந்து எவிடன்ஸ்ன்னு பார்த்தா நம்ம ஃபயர், இது ஃபயர் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபயரை தான் ஒரு முக்கியமான எவிடன்ஸாக இந்த பீரியடில் எடுத்திருக்காங்க. இதில் டூல் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஆக்ஸ் டைப்பில் கொஞ்சம் ஃப்ளாட் டைப்பாக கொஞ்சம் கூர்மையாக ஃப்ளாட்டாக வர மாதிரி டைப்பு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே இதில் வந்து light, thinner and small size of விஷயங்கள்லாம். தின்னர்ன்றது ஒன்றும் இல்லை, மரத்துலேருந்து வழிகிற அந்த பிசினை கூட எடுத்து எரிக்க உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஏஜ் ரொம்ப மிடில் ஏஜ்ன்றனால இது எப்படி நடந்திருக்குன்னா நர்மதா வேலியிலையும் அது போக லுங்கினி வேலி இந்த மாதிரி வேலியில தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இவங்களோட வாழ்க்கை ஆதாரங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது இப்போ பார்க்குறது பியோலித்திக் ஏஜோட சைட். இந்தியாவில் எங்கெங்கே பியோலித்திக் ஏஜ் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோயர் பியோலித்திக் ஏஜ் ரவுண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் லோயர் பியோலித்திக் ஏஜ் நடந்திருக்கு. எங்கெங்கெல்லாம் ட்ரையாங்கிள் இருக்கோ அதெல்லாம் மிடில் பியோலித்திக் ஏஜாக இருந்திருக்கு. ஸ்கொயர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, கட்டங்கள் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் அப்பர் பியோலித்திக் ஏஜாக இருந்திருக்கு. ஒரு சமநிலையாக அந்த லோயர் அண்ட் மிடில் அப்பர் எதுவுமே சொல்ல முடியாத ஏஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு ட்ரையாங்கிள் எல்லாமே மூணுமே சேர்ந்த ஒரு இடம் தான் லோயர் பித்தோலிக் ஏஜ். அடுத்து அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிவாஸ்ல இருக்கும். கர்நாடகா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்க மேப்பிங் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அது நடந்திருக்கும். அடுத்து மத்திய பிரதேஷில் கொஞ்சம் இருந்திருக்காங்க. அப்புறம் ராஜஸ்தானில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்காங்க. இந்த அப்புறம் நம்ம சென்னை பக்கத்தில் மிடில் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது ஜஸ்ட் மேப்.